கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளில் கூட இந்த உலகத்துல நாம் என்ன செய்ய, அதி ஃபாஸ்டான உலகத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கம்ப்யூட்டர் உலகம் சொல்கிறோம், அநேக விதமான ஃபாஸ்ட் ஃபுட், அநேக விதமான பாயிண்ட் டு பாயிண்ட் நாம் அதிவேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட தாய் தகப்பன்மார்களே நாம் எப்படி இருக்கிறோம்? சோ தாய் தகப்பனுக்கு நாம் எப்படி மதிப்பு கொடுக்கிறோம், எப்படி கனம் பண்ணிக்கிறோம், அவங்களுடைய வார்த்தையை நாம் எப்படி கவனிக்கிறோம்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளே, நீதிமொழிகள் புஸ்தகம் 23 அதனுடைய 22 இப்படியாக சொல்கிறது, உன் தகப்பனுடைய அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றாகும் போது அவங்களை அசட்டை பண்ணாத. நாம் குழந்தையா இருக்கப்படும் பொழுது நம்முடைய வார்த்தைகளை நம்முடைய பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா கவனித்து அதை என்ன செய்வாங்க, ரசித்து பார்ப்பாங்க. அதே போல அவங்க வயது முதிர்ந்த பொழுது அவங்களுடைய வார்த்தைகளை நாம் என்ன செய்யப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். அப்படி கவனிக்கப்படும் பொழுது அவங்களுடைய உள்ளம் என்ன செய்யும், மிகவும் மகிழ்ச்சியா இருக்கும். நம்முடைய வார்த்தைகளையும் நம்முடைய பிள்ளை என்ன செய்யும், கவனிச்சு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. சோ அவங்களுடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கப்படும் பொழுது, அவங்களோட நேரத்தை நாம் செலவழிக்கும் பொழுது, முதலாவது நமக்கு என்னதான், நமக்கு ஆசீர்வாதமும் வரும். அதே நேரத்துல அவங்க இந்த பூமியில மிகவும் கொஞ்ச காலம் தான் வாழப்படும். அந்த கொஞ்ச காலத்திலையும் நாம் அவர்களோடு நம்ம பழகும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சந்ததிகளை தேவன் ஆசீர்வதிப்பார்னு சொல்லப்படுது. சோ ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளை, ஒருவேளை எனக்கு பெற்றோர்கள் இல்லை, எனக்கு என்ன செய்யல அப்படின்னா எனக்கு பெற்றோர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நாம் இந்த காலங்கள்ல நாம் எப்படி செயல்பட போகிறோம்? சோ நம்முடைய பெற்றோர்களுக்கு ஒருவேளை ஆவிக்குரிய பெற்றோர்கள் நமக்கு இருக்கலாம். சோ நமக்கு உலகப்புறமான பெற்றோர்களும் நமக்கு இருக்கலாம். இல்ல நம் சமுதாயத்துல நாம் டெய்லி நம்ம ஆபீஸ்ல போகிற, நம்முடைய கம்பெனில ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிற, நம்முடைய வீடை சுத்தி இருக்கிற வயது முதிர்ந்த நபர்களோடு நாம் என்ன செய்யப்பட வேண்டும், அவங்களை என்ன செய்ய கனம் பண்ணப்பட வேண்டும். கனவீனப்படுத்தக்கூடாது, அவங்களை அசட்டை பண்ணக்கூடாது. ஏன்னா தேவன் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்றார், அவர்களை நாம் கனம் பண்ணும் பொழுது நம்மளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.